நாம் இந்த வீடியோட பார்ட் டூவை பார்க்க போகிறோம். அதாவது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆஹ் இந்த கெசட்டை வந்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்ல ஒரு ரிக்வஸ்ட் தான் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்துட்டாங்க. நீங்கள் சார் ஆதரவு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் என்னை கண்டக்ட் பண்ணவங்க முன்னுக்கு டீட்டெயில்ஸ் போடும் முன்னுக்கு. ஸோ அதில் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ அதை வாட்ஸ்அப் பண்ணுங்க, மெசேஜ் டெக்ஸ்ட் மெசேஜில் பண்ணுங்க. பேமெண்ட்டுக்குரியவங்க பேமெண்ட்டோ இல்லாட்டி குரூப்பில் பண்ணீங்கன்னா குரூப் தேவையான குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணால் லிங்கை ஷேர் பண்ணிடுவேன். அதில் கேட்டிங்கன்னா அதுக்குரிய விஷயங்கள் செஞ்சிருப்பேன். ஸோ லாஸ்ட் வந்து தமிழ்லேருந்து முடிச்சிருப்பேன். இப்போ தமிழ்லேருந்தே ஆரம்பிப்போம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
நம்ம தமிழ் பாடத்தை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் வந்து அதே சோசியல் மாதிரி எழுபத்தஞ்சு பேர் தான் இன்றைக்கு வந்திருக்கு. சராசரி வந்து ஒன்று தசம் நாலு, மேக்சிமம் வந்து ரெண்டு தசம் ஒன்று செட் ஸ்கோர், மினிமம் வந்து அதுக்காக சைவ தசம் ஏழு, இதுக்கு வந்து சைவ தசம் எட்டு. எங்க மேக்சிமம் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம்னு சொன்னா ட்ரிங்கமலை. ட்ரிங்கமலையில இருக்கிற பிள்ளைகள் தான் நிறைய பேர் மேக்சிமம் நல்ல இது வந்தும் விட்டு போட்டு காலேஜுக்கு போயிருக்காங்க. ஏன்னா அப்பதையும் பார்த்ததுல ட்ரிங்கமலை வந்த மாதிரி தான் ஞாபகம். ரைட், அடுத்தது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஜஃப்னா ஒன்று தசம் ஒன்பது, பெட்டிக்குள்ள ஒன்று தசம் எட்டு மேக்சிமம் செட் ஸ்கோரை சொல்றேன் நான். அம்பாறை வந்து ஒன்று தசம் ஏழு, புத்தளத்துல வந்து ஒன்று தசம் ஆறு, முல்லைத்தீவு ஒன்று தசம் ஏழு. ஸோ ஒரு யூனிவர்சிட்டிக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு பிள்ளைகள் வந்து என்ன செஞ்சிருக்கீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டி வாய்ப்பை விட்டுட்டு காலேஜுக்கு போகுதுகள். ஸோ இது அவரோட பர்சனல் சாய்ஸ் வந்து. ஆனா இதனால என்ன நடக்குதுன்னு சொன்னா அடுத்த கட்டத்துக்குரிய பிள்ளைகளுக்கு யூனிவர்சிட்டி இல்லாத பிள்ளைகள் அடுத்த கட்டத்துக்கு இருக்குமே வெயிட் பண்ணிட்டு அந்த பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு கூட இல்லாம போகுதுங்கிறது ஒரு ஒரு மனத்துக்குரிய விஷயம்தான். ஸோ நம்ம ஒன்றும் செய்யலாம். நான் எந்த பர்சனல் இதுவும் நான் காலேஜை தனியாக எடுக்காம யூனிவர்சிட்டியோட ஒரு பிடியாவே ஆஹ் ஒன்றுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க டெக்குக்கு. அதே மாதிரி இதே மற்றதையும் பிடியா மாற்றி போட்டு ஒத்தடியா யூனிவர்சிட்டி கீழே கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா ரொம்ப இதாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் காலேஜுக்கு அப்ளை பண்ணதோட ஒரே யூஜிசியில ஒரே இதுல காலேஜுக்கு கேட்டாங்க காலேஜ் தனி இது வந்துட்டே இருக்கும். ஸோ அதிலே பார்த்து எடுக்கலாம். பார்த்தோம்னா ஒன்று தசம் நாலு எவரேஜ், சரா மேக்ஸிமம் ரெண்டு தசம் ஒன்று, மினிமம் சைவ தசம் எட்டு. ஆ கூட நூறலியாலாம் பதிமூணு பேர் எடுத்திருக்காங்க, எழுபத்தஞ்சு பேருக்கு தான். ஆஹ் குறைய செட் ஸ்கோர் இருக்கிறது, எவரேஜ் இருக்கிறது காலியில சைவ தசம் எட்டு. தமிழ் மீடியம் குறையத்தானே இருக்கும். காலியில ஒரே ஒரு புள்ளி தான் எடுபட்டிருக்காங்க. இன்றைக்கு வந்து சைவ தசம் எட்டு செட் ஸ்கோர் இருக்கிறது. அடுத்து பொலனர்வையிலையும் சைவ தசம் ஒன்பது. ஆஹ் மற்ற எல்லாமே ஒன்று தசம் மினிமத்தை பார்த்தோம்னா ஒன்று தசம் மூணுல தொடங்கி எல்லாம் மினிமமே மாத்தளைய உள்ள கூட ஒன்று தசம் ரெண்டு மினிமம், ஆஹ் கொழும்புல ஒன்று தசம் ஆறு, மற்ற எல்லாமே ஒன்று தசம் மூணுக்கு மேலதான் இருக்கு. ஆஹ் பொலனறுவையில சைவ தசம் ஒன்பது. மாத்திரை கேகால சிங்கள அந்த ஏரியால இருக்கிற தமிழ் மீடிய பிள்ளைகள் வந்து ஒன்று தசம் ரெண்டு ஒன்று தசம் ஒன்று எடுத்திருக்கு. மற்ற தமிழ் மீடியத்துல இருக்கிற தமிழ் பிரதேசத்தை சேர்ந்த பிள்ளைகள் எல்லாருமே ஒன்று தசம் மூணுக்கு மேலதான் எடுத்திருக்கு யூனிவர்சிட்டி கிடைக்கிற எல்லாரும். ஸோ இதுதான் தமிழ்ல இருக்கிற நிலைமை.
ஆஹ் ஒன்றும் செய்ய இயலாது. அடுத்து நம்ம பார்த்தோம்னா இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் வந்து ஓவராலாக பார்ப்போம். இங்கிலீஷ்ங்கிறது ஓவராலான்னு சொன்னா இதுக்கு வந்து தமிழ் இங்கிலீஷ் சிங்களம் மட்டும் இல்லாம ஓவராலாக இலங்கையில் இருக்கிற எல்லா மாணவர்களும் இங்கிலீஷ்ல நல்ல ரிசல்ட்ஸ் வச்சிருக்கீங்க அப்ளை பண்ணுவாங்க. அதிகமாக வந்து எப்படி பார்ப்போம்னா இங்கிலீஷை ஒரு பாடம் எடுத்தவங்க மினிமம் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் அந்த கேட்டகரியில அதுல நாலு கேட்டகரிக்கு அந்த ஆர்டர் பார்ப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிற ஓவராலாக வந்து இன்டர்வியூக்கு வந்திருக்கு. எவரேஜ் செட் ஸ்கோர் வந்து சைபர் தசம் நாலு. ஸோ இங்கிலீஷும் வந்து என்னன்னு சொன்னா நீங்க நம்பி என்ன செய்யலாம், உங்களோட மற்ற எல்லா பாடத்தோடையும் இங்கிலீஷுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னா நீங்க இங்கிலீஷுக்கும் கட்டாயம் போடுங்க. மேக்சிமம் வந்து ரெண்டு தசம் ஒன்று, மினிமம் வந்து மைனஸ் சைபர் தசம் அஞ்சு. மேக்சிமம் எங்க வந்திருக்காங்கன்னு சொன்னா ட்ரிங்கோமலை. ஸோ அதே தான் திரும்பியும் ட்ரிங்கோமலையில இருந்து இருந்துதான் மேக்சிமம் ரெண்டு தசம் ஒன்று எடுத்த ஒரு பிள்ளைக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா வந்திருக்கு. சில டைம்ல நல்ல மூணு நாள் மூணு கோர்ஸ் போடலாம், நல்ல போட்ட மூணுக்கு நல்ல இது இருக்கும்னா ரெண்டு மூணு இன்டர்வியூக்கு கூட வரும். ரெண்டு இன்டர்வியூக்கெல்லாம் வந்தாக்களுக்கு மீறிக்கும். சரி, அப்ப அவங்க சொல்லுவாங்க ஒரு இன்டர்வியூக்கு நீங்க அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த இன்டர்வியூ கேன்சல் பண்ணுது. அடுத்தது முல்லைத்தீவுல ஒன்று தசம் ஒன்பது வந்திருக்கு. வேற நம்மளோட இங்கால ஏரியால பார்த்தோம்னா கொழும்பு ஒன்று தசம் ஒன்று, ஆஹ் கண்டி ஒன்று தசம் ரெண்டு, அம்பாந்தோட்டை ஒன்று தசம் எட்டு, நம்ம பெட்டிக்குலோ சைட்டை பார்த்தோம்னு சொன்னா பெட்டிக்குலோ ஒன்று தசம் சைபர், அம்பாறை சைபர் தசம் எட்டு, நுவரெலியா சைபர் தசம் ஒன்பது, சாரி ஒன்று தசம் ஒன்பது, மொனராகலை தான் சைபர் தசம் ஒன்பது, நுவரெலியா ஒன்று தசம் ஒன்பது, புத்தள டிஸ்ட்ரிக்ட் ஒன்று தசம் ரெண்டு, மன்னாரை பார்ப்போம், மன்னார் ஒன்று தசம் நாலு, முல்லைத்தீவு ஒன்று தசம் ஒன்பது. மேக்சிமம் மினிமம் வந்து மைனஸ்ல கிடக்கு. ஸோ அதுக்குள்ள உங்களுக்கு என்ன செய்யலாம், கிடைக்கலாம். கிட்டத்தட்ட குருநாள்ல இருந்து அதிக பேர் எடுத்திருக்காங்க, அறுபது பேருக்கிட்ட குருநாள்ல இருந்து எடுத்திருக்காங்க. ஆஹ் எவரேஜ் கொஞ்சம் பேர் எடுத்தது பத்து பத்து பேர் எடுத்தலாம். பெட்டிக்குலர் ட்ரிங்கோனியால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் எடுத்திருக்காங்க. லோவஸ்ட் ஸ்கோர் அம்பாறையில வந்திருக்கு எவரேஜ் சராசரி. அப்ப மேக்சிமம் வந்து எவரேஜ் வந்து முல்லைத்தீவுல வந்திருக்கு. ஏன்னா முல்லைத்தீவுல ஆக்கு குறைய எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன் அதான். ஸோ முல்லைத்தீவு பத்து பேர் எடுத்ததுக்கான எப்படி வந்திருக்கு. ஆஹ் அம்பாறையில எத்தனை பேர், பதினஞ்சு பேர். ஸோ அது பார்த்தோம்னா கொழும்பு சாரி குருநாள் அறுபது, அடுத்த பெரியது காலியில ஐம்பது, கண்டியில நாற்பது, கம்மாந்தோட்ட நாற்பதுன்னு சொல்லி அங்காள ஏரியால கொஞ்சம் கூட பிள்ளைகள் எடுபட்டு இருக்கு. ஸோ இங்கிலீஷ் மீடியத்துல இதுதான் இது இங்கிலீஷுக்குரிய இது சைபர் தசம் நாலு தான் சராசரி. ஸோ இங்கிலீஷுக்கு போறவங்க நீங்க நம்பி போடுங்க, ஆஹ் கூட கிடைக்கும் கிடைக்காம போகும், அது ரெண்டு விஷயம். அடுத்து ஆர்ட் சித்திரம், சித்திரத்தை ஒரு பாடமா எடுத்திருக்கணும். அதனால வந்து செட் ஸ்கோர் வந்து ரொம்ப ரொம்ப குறைய வரும். சைபர் தசம் மூணு தான் வந்து ஆஹ் என்ன செய்ய முடியும், இது எவரேஜ். சித்திர பாடம் எடுத்தவங்கன்னா சித்திரத்துக்கு மெயின் பண்ணி போட பாருங்க. மற்ற எல்லாத்தையும் மற்ற எல்லா பாடத்தையும் விட சித்திரத்துக்கு நல்ல ரிசல்ட்ஸ் தான். மற குறைய ரொம்ப குறைய எடுத்துட்டு அதுக்கு போட்டு விட்டுருக்கிறதுலே சாத்தியம். ஏன்னா ஐம்பத்தஞ்சு பேருக்கு தான் வந்திருக்கு மேக்சிமம். அதுலயும் ஒன்று தசம் அஞ்சு எடுத்த ஒரு பிள்ளை போட்டு எங்க ஒன்று தசம் அஞ்சு, ஜஃப்னால ஒன்று தசம் நாலு, மேக்சிமம் ஒன்று தசம் அஞ்சு அனுராதபுரத்துல ஒரு பிள்ளை ஒன்று தசம் அஞ்சு எடுத்து போட்டிருக்காங்க. மினிமம் வந்து மைனஸ் சைபர் தசம் ரெண்டு, மைனஸ் சைபர் தசம் எங்க மைனஸ் சைபர் தசம் ஒன்று, பதுளையில மைனஸ் சைபர் தசம் ஒன்று வந்திருக்கு, வெட்டிக்குடவுல மைனஸ் சைபர் தசம் ஒன்று வந்திருக்கு, மன்னார் சைபர் தசம் நாலு மைனஸ் மைனஸ் சைபர் தசம் ரெண்டு, மாத்தளை மொன்றாக்கலையில சைபர் தசம் எட்டு.
ஏனண்டா அங்க மேக்சிமமே வந்து சைபர் தசம் ரெண்டு தான், ரெண்டு பேர் தான் எடுத்திருக்காங்க. இதுக்கு ஆட்கள் குறைய தான் எடுப்பாங்க. நூறலியெல்லாம் ஆறு பேர், ஜப்னா கண்டி புத்தள ரத்ன உரையெல்லாம் அஞ்சு அஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் இதுல இருக்கிற. ஏன்னா ஆஹ் அதே சமயம் இன்னொன்றும் இருக்கு, ஆட்கள் குறைய இருக்கும், மாவட்டத்துக்கு ரெண்டு பேர் மூணு பேர் தேவை இருக்கு, அதையும் பார்த்துக் கொள்ளணும். டிஸ்ட்ரிக்ட் ஆர்டர்ல தான் ஒருபட்டு போயிருக்காங்க. ஸோ செட் ஸ்கோர் குறையத்தான் இருக்கு எவரேஜை பார்க்கக்குள்ள சைபர் தசம் மூணு. ஆனா ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆள் ரெண்டு பேர் தேவைப்படும். அதையும் நீங்க என்ன செஞ்சுக்கணும், கவனத்துல கொண்டு கொள்ளுங்க ஆர்ட்ஸுக்கு. அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷலான பாடம் செட் ஸ்கோர் குறைய வாரமா இருக்கிறது பரதநாட்டியம் டான்ஸ் பாடம். ஆனா இதுல என்ன செய்யணும்னு சொன்னா செட் ஸ்கோர் கூட தானே இருக்கு, இருபத்தொன்பது பேர் தானே. சைபர் தசம் எட்டு செட் ஸ்கோர், மேக்சிமம் வந்து ஒன்று தசம் மூணு, மினிமம் வந்து சைபர் தசம் ரெண்டுல இருக்கு. பிளஸ்ல ஜஃப்னாலாம் கூட, அடுத்த பெட்டிக்குள்ள நாலு, மற்ற எல்லாம் குறைய குறைய எவரேஜா வந்து ஜஃப்னால சைபர் தசம் ஒன்பது மினி செட் ஸ்கோர் இருக்கு. இங்கேயும் அதே தான். எங்கடாப்பா அந்த ஒன்று தசம் மூணு எடுத்தால் பார்த்தோம்னு சொன்னா ஆஹ் மேக்சிமம் ஒன்று தசம் மூணு அதுதான் ஜஃப்னால இருக்கு. ஆனா எவரேஜ் அடிப்படையில பார்த்தோம்னா ட்ரிங்கோமலையில ஒன்று தசம் ஒன்று, சராசரியா ட்ரிங்கோல தான் கூட இருக்கு. ஸோ ட்ரிங்கோமலை பிள்ளைகள் நான் வச்சுக்கொள்ளுங்க, கொஞ்சம் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தீங்கன்னா யூனிவர்சிட்டிக்கு போறதுக்கு பாருங்க, அடுத்த ஆட்களுக்கு வழி விட்டு உங்க உங்க டிஸ்ட்ரிக்ட்லேயே இன்னொரு ஆளுக்கு கிடைக்கும். ஆஹ் இது உங்களோட இது உங்களோட பர்சனல் சரிதானே. ஸோ நான் என்ன கருத்தை சொல்றேன், ஏன்னா உங்களுக்கு என்ன படிக்கணுங்கிறத நீங்க தான் முடிவு எடுக்கணும். ஸோ ரைட், அதுதான் நான் சொல்ல வரேன். ஆஹ் அடுத்தது மன்னார். அடுத்தது நம்ம பார்த்தோம்னு சொன்னா அடுத்தது கர்நாடிக் மியூசிக்ல கர்நாடிக். ஆஹ் இதுல முப்பத்தொரு பேருக்கு இதுல எவரேஜ் செட் ஸ்கோர் ஒன்று தசம் ஒன்று, அதோட கூட இறக்கி மேக்சிமம் செட் ஸ்கோர் ஒன்று தசம் ஏழு, ஒன்று தசம் ஏழு எடுத்திருக்கு ஒரு பிள்ளை. அப்ப என்ன அந்த அவங்களுக்கு லோவெல்லாம் போட்டிருக்கல, ஆனா ஆர்ட்ஸ்ல போயிருக்கலாம். ஒன்று தசம் ஏழு மேக்சிமம், எங்க ஒன்று தசம் ஏழு பெட்டிக்குலோல இருந்து ரெண்டு பேர் தேவை இன்னைக்கு. ஆஹ் மினிமம் வந்து சைபர் தசம் மூணு, அது வந்து மினிமம் சைபர் தசம் ஜஃப்னால தான் வந்திருக்காங்க. பெட்டிக்குலோட இது பார்த்தோம்னா சைபர் தசம் அஞ்சு, ஆஹ் கூடையும் ஜஃப்னா முல்லைத்தீவு தான் எடுபட்டிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தோம்னு சொன்னா அவரேஜ் செட் ஸ்கோர் ஹையா இருக்கிறது ஒன்று தசம் ரெண்டு நுவரெலியால, லோவா இருக்கிறது பதுளையில சைபர் தசம் அஞ்சு. ஆஹ் மற்றபடி பெட்டிகளோட டாப் செட் ஸ்கோர் இருக்கு ஒன்று தசம் ஏழு, மினிமம் இருக்கிறது கண்டியிலேக்கு சைபர் தசம் மூணு. ஸோ இதுதான் கர்நாடக மியூசிக்ல நிலவரம். அடுத்தது டிராமா அண்ட் தியேட்டர். இப்போ இந்த பாடத்துல என்ன பிரச்சனைனா குறையாக்கள். டிராமா அண்ட் தியேட்டர்ல மொத்தமா எத்தனை பேர் தெரியுமா? பத்து பேர். பத்து பேர் தான் இன்டர்வியூ வந்திருக்கு மொத்தமா. ஸோ எவரேஜ் செட் ஸ்கோரே ஒன்று தசம் ஒன்று, மேக்சிமம் ஒன்று தசம் அஞ்சு, மினிமம் வந்து சைபர் தசம் அஞ்சு. ஸோ ஜப்னா பெட்டிகோல ரெண்டு ரெண்டு, மற்ற நுவரெலியா வவுனியா அம்பாறை மன்னார் பிங்கோ மாத்திரையில ஒன்று ஒன்று பேர். ஆஹ் எங்க மேக்சிமம் வந்திருக்கேன்னு பார்த்தோம்னு சொன்னா வவுனியால பிள்ளைக்கு மேக்சிமம் வந்திருக்கு. ஒரு ஒரு ஆள் அந்த பிள்ளை தான் போட்டு அந்த பிள்ளை ஏடுபட்டு ஒன்று தசம் இன்டர்வியூ இன்டர்வியூ வந்த லிஸ்டா நான் மேக்சிமம் இவங்களாம் எடுபட்டிருப்பாங்கன்னு நம்பிக்கிறேன். ஆஹ் அதே மாதிரி ஜஃப்னால வந்து சைபர் தசம் ஒன்பது மினிமம், பெட்டிக்குள்ள ஒன்று தசம் ஒன்று ரெண்டு பேருக்கு. ஸோ எவரேஜா பார்த்தோம்னா ஒன்று தசம் அஞ்சு வவுனியெல்லாம் எவரேஜ் கூட இருக்கு. லோ பார்த்தோம்னா சைபர் அம்பாறையெல்லாம் குறைய செட் ஸ்கோர் அந்த எவரேஜில் குறைய இருக்கு. அம்பாறை பார்த்தோம்னா ஒரு ஆள் தான், ஒரே ஒரு ஆள் வந்திருக்கு, அவ ஏடுபட்டிருக்காங்க சைபர் தசம் அஞ்சு ஒன்பதுங்கிறது. ஏன் மற்ற பிள்ளைகள் போடலையா? இல்லை சம்டைம் இதுக்கு நேஷனல் சர்டிஃபிகேட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். தேசிய மட்டத்தில் நீங்கள் அதை வச்சிருந்தீங்கன்னு சொன்னா முன்னுரிமை எடுத்து போடலாம், உங்களுக்கு என்ன செய்யும், வாய்ப்புகள் கூட இருக்கும் அதிகமாக. அவங்களுக்கு அப்படி இருக்கலாம்னு நினைக்கேன். பர்சனலாக அவங்கள கான்டாக்ட் பண்ணால் தான் தெரியும். ஸோ அடுத்து நம்ம பார்த்தோம்னு சொன்னால் physical education. So physical education Tamil medium, அதே மாதிரி ஃபிசிக்கல் எஜுகேஷன் இங்கிலீஷ் மீடியம் இருக்கு. ஸோ இந்த செகண்ட் பார்ட்டை வந்து இதோட கட் பண்ணுறேன். அடுத்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் தமிழ்ல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. பாய்.